முதல் மாநாடு செங்கல்பட்டு மாநகரில் 1929இல் அன்றைய தமிழ்நாடு முதலமைச்சர் டாக்டர் சுப்பராயன் பல்வேறு தலைவர்கள் கலந்து கொண்டு ஒரு 32 கிலோமீட்டர் அளவிற்கு ஊர்வலம் செல்லுகின்ற வகையில் மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாடு நடைபெற்றது. அது மட்டுமல்ல, அந்த மாநாட்டிலே எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் தமிழ்நாட்டை மட்டுமல்ல இந்தியாவிற்கே ஒரு பாடமாக புரட்சிகரமான தீர்மானங்களை எடுத்தார்கள். குறிப்பாக மாநாட்டின் தலைவர் சவுந்தர பாண்டிய நாடாராகிய நான் இன்று முதல் சவுந்தர பாண்டியன் என்று அழைக்கப்படுவேன். ஈவே ராமசாமி நாயக்கராகிய நான் இன்று முதல் ராமசாமி என்று அழைக்கப்படுவேன் என்று உறுதிமொழி எடுத்துக் கொண்டார்கள். அதன் காரணமாகத்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் யார் பின்னாலும் ஜாதி இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல பரம்பரை சொத்தில் பெண்களுக்கு உரிமை வேண்டும் என்கின்ற தீர்மானம், அனைவருக்கும் ஓட்டுரிமை வழங்கப்பட வேண்டும் என்கின்ற தீர்மானமும், பொது இடங்களில் ஜாதிய வேறுபாடுகள் பார்க்கக்கூடாது, அரசு சட்டம் இயற்ற வேண்டும் உட்பட பல்வேறு தீர்மானங்களை எடுத்திருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக 2008ஆம் ஆண்டு சுயமரியாதை இயக்கத்தின் 80வது ஆண்டு நிறைவு விழா நடைபெற்றது. இந்த மாநாட்டிலே கலந்து கொண்டு உரையாற்றிய அன்றைய முதலமைச்சர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள், தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருக்குவளையில் ஏதோ ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்த நான் இன்றைக்கு இந்த நாட்டின் முதலமைச்சராக இருந்திருக்கிறேன் என்று சொன்னால், நானும் பாராட்டப்படுகிறேன் என்று சொன்னால் அதற்கு காரணம் தந்தை பெரியார் சுயமரியாதை இயக்கம் என்று தொடங்கி தன்னுடைய உரையாற்றினார்கள். அந்த சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு நிறைவு விழாதான் வருகிற அக்டோபர் 4ஆம் நாள் அதே செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகரில் நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டில் Stalin is more than dangerous than Karunanidhi என்று நம்முடைய இன எதிரிகளால் தூற்றப்படுகிற நமது திராவிட மாடல் அரசின் இன்றைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு உரையாற்ற இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்திய துணைக்கட்டிலிருந்து பல்வேறு தலைவர்கள் வருகை தர இருக்கிறார்கள். இந்த மாநாட்டை விளக்கி ஊர்தோறும் கூட்டங்கள் போடப்பட வேண்டும் என்று திராவிடர் கழகத்தின் தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்களுக்கு கட்டளையிட்டதற்காக திருப்பத்தூர் மாவட்ட திராவிடர் கழகத்தின் சார்பாக இன்றைக்கு இந்த தெருமுனை கூட்டத்தை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற கூட்டத்தின் தலைவரும் மாவட்ட தலைவருமான ஐயா அவர்களே, வரவேற்புரையாற்ற நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற மாநில மகளிரணி பொருளாளர் உட்பட்ட பொறுப்பாளர்களே, தோழர்களே, நிறைவாக மிக சிறப்பாக எழுச்சியுரை ஆற்ற இருக்கின்ற திராவிடர் கழகத்தின் தலைமை கழக சொற்பொழிவாளர் ஐயா அதிரடி இந்திரன் உட்பட வந்திருக்கக்கூடிய ஆளுங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்ற அன்பிற்கினிய தமிழின பெருமக்களே, உங்கள் அத்தனை அன்பான வணக்கத்தினை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு இந்த சுயமரியாதை இயக்கம் ஏற்பட்டது என்கின்ற வரலாற்றை எல்லாம் இங்கே சுருக்கமாக எடுத்துக் சொன்னார்கள். தலைவர் தந்தை பெரியார் அவர்களை பற்றி அவர் பிறவிலேயே ஒரு சமத்துவவாதி, மக்கள் மனித மனிதனாக போற்றப்பட வேண்டும், மதிக்கப்பட வேண்டும் என்ற உணர்வு. அவர் பெற்றோர்கள் அவரை பள்ளியிலே சேர்த்துவிட்டு இந்த பக்கம் போகக்கூடாது, இந்த மொழியோடு பழகக்கூடாது என்று சொன்ன நேரத்தில் அவர் அனைத்து மாணவர்களிலும் சமமாக பழகினார், போராடினார். அதனாலேயே அவரால் பள்ளி படிப்பை தொடர முடியாத சூழ்நிலை. அந்த நேரத்தில் தான் அந்த பெரியாரினுடைய தந்தை ஈரோட்டிலே மிகப்பெரிய ஒரு வண்டியை நடத்தி வந்தார். அதற்கு உதவியாக தந்தை பெரியார் சென்று விட்டார். அப்படி வாணிபத்தை கவனித்து தந்தை பெரியார் ஈரோட்டு மக்களிடையே மிகப்பெரிய செல்வாக்கை பெற்றார். இன்றைக்கு ஒரு நகரமன்ற சேர்மன் ஆக வேண்டும் சொன்னால் ஒரு மிகப்பெரிய அரசியல் இயக்கத்திலே இருக்க வேண்டும், பதவியிலே இருக்க வேண்டும், பொறுப்பிலே இருக்க வேண்டும். அப்படிதான் அது போன்ற பதவிகள் எல்லாம் தேடி வரும். ஆனால் அன்றைக்கு தனி மனிதனாக மக்களின் செல்வாக்கை பெற்ற தந்தை பெரியார் அவர்கள் ஈரோடு நகரமன்ற சேர்மனாக அன்றைக்கு வலம் வந்தார்கள். அப்படி பணியாற்றி வந்த ஒரு சிறிய அரசனை போல அந்த ஈரோடு மாநகரிலே பவனி வந்த தந்தை பெரியார் அவர்கள் 1919ஆம் ஆண்டு நீங்கள் மக்கள் செல்வாக்கோடு இருக்கிறீர்கள், நீங்கள் காங்கிரஸ் பேர் இயக்கத்திலே இந்த நாட்டின் விடுதலைக்காக போராட வேண்டும் என்று அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் கட்சி தலைவர் நேரத்தில் தந்தை பெரியார் அவர்கள் காங்கிரஸிலே தன்னை இணைத்துக் கொண்டார்கள். தன்னை இணைத்துக் கொண்டு மகாத்மா காந்தியடிகளை தலைவராக ஏற்றுக்கொண்டு அவர் இட்ட பணிகளை எல்லாம் ஈரோடிலே நடத்தி காட்டினார்கள். அது மட்டுமல்ல, ஒத்துழையாமை காந்தி நடத்த சொன்ன போது தான் மட்டுமல்லாமல் நாகம்மையா அவர்களும் தன்னுடைய தங்கை கண்ணம்மாள் அவர்களும் இணைந்து ஈரோடு மாநில மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார்கள் நண்பர்களே. அது மட்டுமல்ல, காங்கிரஸ் கட்சியிலே இருந்தாலும் கூட அருகிலே கேரள மாநிலத்தை தீண்டாமை கொடுமை, ஜாதி கொடுமை, வைக்கம் என்ற ஊரிலே மாதவன் என்கிற வழக்கறிஞர் நேராக நீதிமன்றத்துக்கு சென்று வழக்காட முடியாத ஒரு சூழல். அங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் போராடினார்கள், அவர்களை எல்லாம் சிறையில் பிடித்து தள்ளிவிட்டார்கள். அன்றைக்கு இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று சொன்னால் ஈரோட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஈவே ராமசாமியால் தான் முடியும் என்று சொல்லி தந்தை பெரியாருக்கு கடிதம் எழுதினார்கள். பெற்றுக் கொண்ட தந்தை பெரியார் அவர்கள் ஈரோட்டிற்கு சென்றார்கள், போராடினார்கள், சிறைக்கு சென்றார்கள். அவர் சிறைக்கு சென்ற பிறகு அவருடைய வாழ்க்கையர் நாகப்பையார் அவர்களும் தங்கை கண்ணம்மாள் அவர்களும் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார்கள். அதனால் அங்கே மிகப்பெரிய வெற்றியை பெற்றார். வீரர் என்ற பெயரோடு தமிழ்நாட்டுக்கு திரும்பினார் தந்தை பெரியார். இப்படி காங்கிரஸ் கட்சியில இணைந்து இந்த நாட்டின் விடுதலைக்காக சுதந்திரத்திற்காக போராடுவது மட்டுமல்லாமல் சமூக சீர்திருத்த கருத்துக்களை செய்து வந்தார். ஆனால் அன்றைக்கு காங்கிரஸ் கட்சி எப்படி இருந்தது என்று சொன்னால் பாதிக்கவாதிகளின் கூடாரமாக இருந்தது. இடஒதுக்கீட்டுக்கு எதிராக கருத்து படைத்தவர்கள் இருந்தார்கள். பார்ப்பன ஆதிக்கம் நிறைந்ததாக அந்த காங்கிரஸ் கட்சி இருந்தது. ஆனால் இன்றைக்கு இருக்கிற காங்கிரஸ் கட்சி அப்படியே தலைகீழாக மாறி இன்றைக்கு இளம் தலைவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு என்பது 50 விழுக்காடை தாண்டக்கூடாது என்கின்ற அந்த உச்ச வரம்பை தளர்த்தி 50 விழுக்காட்டுக்கு மேலாக தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று முழங்குகிறார் என்று சொன்னால் அதற்கு எதிராக காங்கிரஸ் கட்சி அன்றைய காலத்தில் தந்தை பெரியாரை பொறுத்தவரையில் நான் என்றைக்கும் கட்சிக்காரனாக இருந்ததில்லை, கொள்கைக்காரனாகத்தான் இருந்திருக்கிறேன் என்று சொன்னார். சொன்னால் காந்தியடிகள் தலைமை ஏற்று காங்கிரஸ் இயக்கத்திலே பணியாற்றி வந்த தந்தை பெரியார் அவர்கள் அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியுடைய எதிர்கட்சியாக இருந்தது நீதி கட்சி. நீதி கட்சியை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் வராதா? வர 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 வராது.
அவ்வளவு உறுதியா சொல்றியா?
அதானே
அவ்வளவு உறுதியா சொல்ற, வரவே வராது.
இந்த நைட்ல வராது.